மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமா என்னுடைய ஆசி. தனுசு ராசி, தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒண்ணாம் பாதம் அனைத்து நன்மைகளும் விளையிலுங்க. எங்கோ ஒரு மூலையிலிருந்து நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், பிரச்சனை இல்லாத இருக்க வேண்டும். இதை சொல்லுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு ஆன்மீக பாடம். அந்த வகையில் மாயன் மயன் இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மற்ற கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் நீண்ட காலம், குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய நன்மை தீமையிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் அந்த பயிற்சி, சுக்கிரனுடைய பயிற்சி. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்றார். இது எப்படி இருக்கும்? மாயன் மயன் தொடர்ந்து இதை பார்த்துட்டு வரீங்க, கேட்டு வரீங்க. அந்த வகையில் ஒரு முழுமையான நற்பலனை என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாய் அவங்களுக்கு தருவார். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அந்த புண்ணிய பலமும் உங்களை சேர்க்கும். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஜூலை மாதம் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு சுக்கிர பகவான் களத்திரக்காரன் சுக்கிரன் பயிற்சியாகின்றார். இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போது இருபத்தாறு நாட்கள் தாங்க சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்றார். இது எவ்வாறு இருக்கும் தனுசு ராசிக்கு என்பதை இப்போ பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரியிலே தனுசுவில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருபத்தாறு நாட்கள். ஒரு சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு கிரகத்துடைய பயிற்சியை மட்டுமே வச்சு சொல்லுவதில்லை, மற்ற கிரகங்கள் எவ்வாறு இருக்கிறது அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் ராசிக்கு மூணாம் இடமான உபஜயஸ்தானத்தை சஞ்சரிப்பதனால தொழில வாழ்க்கையில் இது வந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு அந்த எட்டாம் ஸ்தானமாகிய அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகி அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி வருவதனால மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம், மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை களத்திரக்காரர் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். அதே நேரத்தில் ஒரு நல்ல யோகம் உண்டுங்க. ஒரு மனிதனுக்கு யோகம் வேணும், யோக திசை வேணும், யோக காலம் வேணும். அந்த யோகத்தையே தரக்கூடியவன் களத்திரக்காரன் சுக்கிரன். நல்ல திருமண யோகம், தடைபட்டு போன நீண்ட நாள் காத்திருக்கின்ற ஒரு நிகழ்வு மாறி அற்புதமான ஒரு திருமண வாழ்வு அமையும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக கூறும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு ஒரு விரக்தியான நிலை மாறும், ஒரு வெறுமை நீங்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களோட குடும்பத்தில் ஒன்று சேர்கின்ற ஒரு தன்மை, சகோதர சகோதரிகள் மத்தியில் ஒரு சுப நிகழ்வுகளை எல்லாம் நகர்த்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு பலப்படுகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். கொஞ்சம் கவனமாக இருக்கும். சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்து மறையும், அதை செவ்வாய் உருவாக்குவார். அரசு துறையில் அமையணும்னா பலம் வாய்ந்த மூன்று கிரகங்கள் துணை வேணும். ஒன்று சனி பகவான், இன்னொன்று செவ்வாய், அடுத்ததாக களத்திரக்காரன் சுக்கிரன். அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் அரசு துறை சார்ந்த ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளை எல்லாம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இந்த இருபத்தி நாலு நாட்களுக்குள் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லுவேன்னா தொழிலுக்காக புதிய முதலீடுகளை இந்த நேரத்தில் செய்ய வேண்டாம். ஏன்னா ராகு சற்று சங்கடத்தை தருவதனால, மன ரீதியான பிரச்சனைகளை தர இருப்பதனால கொஞ்சம் கவனமாக, மன ரீதியாக கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. அதீத ஆசையின் காரணமாக தவறான பழக்க வழக்கங்களோ தவறான தொடர்புகளோ இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். களத்திரக்காரர்கள் சுக்கிரன் கிரகத்தில் பல நன்மைகளை ஏற்பட உள்ளது. குறிப்பாக சொல்ல போனோம்னா தேவையான அளவிற்கு வருமானம் தந்து அருள் புரிவார். வருமானமே இல்லை, ஒரு வாழ்வே இல்லை, ஒரு தொழிலே இல்லை, வெளிநாடு போறேன்னு ஒரு கனவுல இருக்கணும்னா அத்தனையும் நிறைவேற்றுகின்ற ஒரு அற்புத சக்தி சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற சக்தி. குரு பகவான் கொடுக்க முடியாததை அசுர கிரக குருவாகிய சுக்கிர பகவான் தர காத்திருக்கின்றார். அதே நேரம் ஜீவனகாரனான சனி பகவானும் வலம் வருவதனால பண பிரச்சனைகளுக்கு பஞ்சமே இல்லை. நல்ல நல்ல வாய்ப்புகள், எத்தனை வாய்ப்புகள் வந்தாலும் வாய்ப்பு வர்றது பெருசு இல்லைங்க. அந்த வாய்ப்பை வசப்படுத்துகின்ற தன்மை இல்லாமலே போய்விட்டது. கவலைப்பட வேண்டாம். அந்த வாய்ப்புகளை வசப்படுத்தி ஒரு நல்ல நிலையை நகர்த்துகின்ற தன்மையை களத்திரக்காரன் சுக்கிரன் தனுசு ராசிக்கு இந்த இருபத்தாறு நாட்களில் அமைத்து தரப்போகின்றார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தெய்வீக பலத்தினால கலைத்துறை அதிபதியான கலைத்துறைக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இவன் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டு பேரும் துணை இருந்தால் மட்டுமே தொழில பிறரை ஈர்க்க முடியும், வசியப்படுத்த முடியும், ஆகாஷணப்படுத்த முடியும். அது ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் தான். அந்த இருவரும் ஒரு நல்ல காலகட்டம் வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட உங்களை விரும்பி நெருங்கி வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழல். இவன் தான் பகைவன், இவன் தான் நமக்கு இது உன்னோடு நம்முடைய வளர்ச்சிக்கு தடை என்பதை இனம் கண்டு கொள்கின்ற ஒரு தன்மையும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் செய்து தருவார். அரசியல் துறைக்கும் ஆன்மீகத்துக்கும் அரசு துறைக்கும் நல்ல புதிய புதிய சந்தர்ப்பங்களை உங்களுக்கு அமைத்து தருவார். அதே நேரம் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் சரியான முறையில் சஞ்சரிக்காத காரணத்தில் உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன் போன்றவற்றை எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கு. ஏன்னா தேவையில்லாத வீண் விவாதங்களில் ஈடுபடுவதும் தேவையற்ற பிறருடைய விஷயத்தில் மூக்க நுழைப்பதும் கொஞ்சம் மட்டுப்படுத்திக்கிங்க. தேவையே இல்லை, நாம் உண்டு நம் வேலை உண்டு. காரணம் என்னன்னா நமக்கே ஆயிரம் சுமை, நாம் ஏன் பிறர் சுமையில் தலையிடுவது?
அதாவது நீங்கள் என்னதான் நீங்கள் நல்லது செஞ்சாலும் கூட, பிற நலனுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் கூட அது உங்களுக்கு எதிராகத்தான் திரும்பும். காரணம் கொஞ்சம் ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதைத்தான் ராகு கேதுனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு தருகின்றது. அதே நேரத்தை குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் இருந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்து புதனோடு இணைகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு மாற்றம். காரணம் என்ன, இந்த காலகட்டம் அதாவது சிம்ம சுக்கிரனாக அவர் பெயர்ச்சியாகிறது மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தரப்போகின்றது. குறிப்பாக நல்ல செல்வங்களையும் பொருளையும் பெருமையும் அள்ளித்தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த கலத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அவர் சிம்மத்திலே சிம்ம சுக்கிரனாக இணைப்பது இழந்ததை திரும்ப பெறுவதோடு அதை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு நல்ல முயற்சியும் தருவார். குடும்பத்தில் ஒரு மனசு நீண்ட காலம் தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய சுப நிகழ்வுகளை தடையின்றி நடத்தி தருவார். முதல்ல ஒரு நிம்மதிங்க, சந்தோஷங்க, பிரச்சனை இல்லாத வாழ்வு, இந்த மூன்றையும் தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த இருபத்தாறு நாட்கள் மனதை மட்டும் சரியாக வைத்துக் கொள்வீர்களானால் கடந்த கால கசப்புகளும் பிரச்சனைகளும் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்வை தரப்போகின்றனர். கவலையே பட வேண்டாம். மற்ற கிரகங்கள் தர முடியாததை மற்ற கிரகங்கள் தந்ததை உங்களை கலத்திரகாரகன் சுக்கிரன் உங்களை காத்து நிற்பார். குறிப்பாக சொல்லப்போனால் சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் அவருடைய ஆசை முழுமையாக இருக்கின்றது. அது ஒன்று போதுமே. எத்தனை பாதிப்புகள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள், எந்த திசை வந்தாலும் கூட அதிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். தெய்வ பலம் சற்று பலகீனமாக இருப்பதனால, அதன் காரணமாக உடல் பலமும் மனபலமும் குறைய இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்த இருபத்தாறு நாட்கள். அப்போ நீங்கள் தெய்வ பலத்தை கூட்டிக்கணும்னா என்ன செய்யணும்னா, சிவனுடைய நெற்றி மூன்றாவது கண்ணிலிருந்து வந்த சுப்பிரமணியர் என்று சொல்லக்கூடிய முருகன், வீரபத்ரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி, என் தாய் பிரத்யேகரா, மூன்று சக்திகளுமே சிவனுடைய நெற்றிக்கிலிருந்து புறப்பட்டவர் தான் நம்மை காப்பதற்கு. இந்த மூன்று தெய்வ சக்திகள் உங்கள் ஊரில் அருகிலோ இருந்தாலும் அந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பாதாளத்தில் பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய பிரத்யகிரருடைய திருவடிவம், அம்மா என்று அவர் பாதத்தில் தஞ்சமடைந்து அரளிப்பூ மாலையோ எலுமிச்சம்பழ மாலையோ சாற்றுவது மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றியை உங்களுக்கு வசப்படுத்தும், நிம்மதியான வாழ்க்கைக்கு வழிவகுத்து. கவலையே பட வேண்டாம். இந்த சிம்ம சுக்கிரனானது உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தடையில்லாத ஒரு செல்வ செழிப்பையும் தரும்.